ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
முடிந்தது வேட்புமனு பரிசீலனை. 3 பேர் மனுக்கள் நிராகரிப்பு. ஜனவரி 20 ஃபைனல் லிஸ்ட். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்கிறது. வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் முடிந்த நிலையில் வேட்புமனு பரிசீலனை ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் மணிஷ் தலைமையில் நடந்தது. திமுக, நாம் தமிழர் கட்சி மற்றும் சுயேட்சைகள் என மொத்தம் 58 வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்த நிலையில் 3 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியான திமுக வேட்பாளர் சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி உட்பட 55 வேட்பாளர்களின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டது.
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம 3 கேண்டிடேட்டோட நாமினேஷன் ரிஜெக்ட் ஆயிருச்சு. ஸோ அது இருக்கும்போது இப்போது கண்டெஸ்டிங் கேண்டிடேட், எந்த கண்டெஸ்டிங் கேண்டிடேட் இருக்கும்போது 55 கண்டெஸ்டிங் கேண்டிடேட் இப்போ வரைக்கும் ஃபைனல் ஆயிருச்சு. அது அப்புறம் 20ஆம் தேதி 20th அன்னைக்கு லாஸ்ட் டே ஆஃப் விட்ரால் இருக்கு. ஸோ 20ஆம் தேதி 3 மணி வரைக்கும் எந்தெந்த பர்சன் இங்கே விட்ரா பண்ணுவாங்களோ அந்த விட்ரால் வாங்கிட்டு ஃபைனல் கேண்டிடேட் 20ஆம் தேதி கம்ப்ளீட் ஆயிடுவோம். ப்ளஸ் 20ஆம் தேதி 3 மணிக்கு சிம்பால் அலோகேஷன் நடக்கும். அது அப்புறம் தான் எல்லா பேலட் பேப்பருக்கு என்னென்ன கேண்டிடேட் என்னென்ன சிம்பிள் வச்சு ஆயிடுவோம், அது ஃபைனலைஸ் ஆயிடுவோம். ரிகக்னைஸ் ரெஜிஸ்டர் பார்ட்டிக்கு தான் முதல் முதல் சின்னம் கொடுத்துருவோம். அங்கே ஏற்கனவே அலாட்டட் சின்னம் இருக்குது, அது வரும். அதை முடிச்சுட்டு அப்புறம் தான் அந்த நம்ம ப்ரையாரிட்டி படி முதல்ல ரெஜிஸ்டர் அன்ரிகக்னைஸ் பார்ட்டிக்கு கொடுத்து அப்புறம் தான் இண்டிபெண்ட் கேண்டிடேட் ஆயிடுவோம். சில டைமில் 2 கேண்டிடேட் ஒரே சிம்பால் கேட்கும்போது நம்ம அந்த ட்ரா லாட் மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி அந்த சில இது இருக்கு. ஸோ அது சம்மந்தமாக எல்லா ப்ரோசஸ் 20ஆம் தேதி நடக்கும்.
குற்றவாளி என கோர்ட் அறிவித்ததும் நான் செய்யல என கத்திய சஞ்சய். குற்றவாளி சொன்ன IPS அதிகாரி யார்? மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி பெண் பயிற்சி டாக்டர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தில் சஞ்சய் ராய் என்பவன் கைது செய்யப்பட்டான். காவல்துறையில் தன்னார்வலராக சஞ்சய் பணியாற்றி வந்தான். சம்பவத்தன்று மருத்துவமனையில் பணியில் இருந்தான். நைட் டியூட்டியில் தனிமையில் இருந்த பெண் டாக்டரை பாலியல் வன்கொடுமை செய்து கொன்றான். இந்த வழக்கில் விசாரணை கடந்த 9ஆம் தேதி முடிந்த நிலையில் சீல்டா கூடுதல் மாவட்ட கோர்ட் நீதிபதி அனிபன் தாஸ் இன்று தீர்ப்பு வழங்கினார். கோர்ட் முழுவதும் பாதுகாப்பு போடப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் ராய் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டான். அவனுக்கு மரண தண்டனை விதிக்க கோரி கோர்ட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன. பெண் டாக்டர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட சம்பவத்தில் சஞ்சய் ராய் குற்றவாளி என்று நீதிபதி அறிவித்தார். தண்டனை விவரங்கள் திங்களன்று மதியம் அறிவிக்கப்படும் என கூறினார். அப்போது சஞ்சய் ராய் நான் நிரபராதி என்றும் தன் மீது பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாகவும் கூறினான்.
நான் இதை செய்யவில்லை. உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு IPS அதிகாரிக்கு தொடர்பு இருக்கிறதா? நான் எப்போதும் கழுத்தில் ருத்ராட்சை மாலை அணிவேன். நான் குற்றம் செய்திருந்தால் அந்த இடத்திலேயே என் சங்கிலி அறுபட்டிருக்கக்கூடும். நான் இந்த குற்றத்தை செய்யவில்லை என சஞ்சய் கூறினான். எனினும் சஞ்சயை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்ட நீதிபதி திங்களன்று தண்டனை அறிவிக்கப்படுவதற்கு முன்பு குற்றம் சாட்டப்பட்டவர் பேச வாய்ப்பு தரப்படும் என கூறினார். கோர்ட்டின் தீர்ப்பை வரவேற்ற பெண் டாக்டரின் தாய் மற்ற குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்று நம்பிக்கையுடன் காத்திருப்பதாக கூறினார். இந்த வழக்கில் சஞ்சய் ராய்க்கு அதிகபட்சமாக மரண தண்டனை வழங்குமாறு CBI கோரியுள்ளது. ஈரான் சுப்ரீம் கோர்ட்டில் புகுந்து 2 நீதிபதிகள் மீது துப்பாக்கிச்சூடு. ஈரான் சுப்ரீம் கோர்ட் ஓய்வறைக்குள் நுழைந்து அங்கிருந்த 2 மூத்த நீதிபதிகளை சுட்டுக் கொன்ற கொலையாளி தன்னையும் துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு இறந்தான். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் நடந்த இந்த சம்பவத்தில் நீதிபதிகளின் மெய்க்காப்பாளரும் காயமடைந்தார். இந்த கொலைகளுக்கு யாரும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. உளவு பார்த்தல் மற்றும் பயங்கரவாத குற்றச்சாட்டுகள் அடங்கிய தேசிய பாதுகாப்பு தொடர்பான வழக்குகளை கொல்லப்பட்ட நீதிபதிகள் விசாரித்து வந்தனர். அதனால் பாதிக்கப்பட்ட எதிரிகள் இச்சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இது தொடர்பாக தீவிர விசாரணை நடக்கிறது.
எனக்கும் தங்கைக்கும் வைக்கப்பட்ட குறி 25 நிமிடம் மரண பிடியில் இருந்தேன். ஹசீனா audio leak. வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு விவகாரத்தில் அரசு பாரபட்சம் காட்டுவதாக மாணவர் அமைப்பினர் கடந்த ஆண்டு போராட்டத்தில் குதித்தனர். பல இடங்களில் வன்முறை வெடித்தது. இதில் 400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். கடும் நெருக்கடி காரணமாக பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு ரகசியமாக வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதையடுத்து பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் அங்கு இடைக்கால அரசு அமைந்துள்ளது. இந்நிலையில் இப்போது ஷேக் ஹசீனா பேசிய ஆடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. வங்கதேசத்தில் என்னை கொல்ல சதி நடந்தது. நான் 25 நிமிடத்தில் மரணத்திலிருந்து தப்பித்தேன். நானும் எனது தங்கையும் 20 முதல் 25 நிமிட இடைவெளியில் உயிர் பிழைத்தோம். என்னை எப்படி கொல்ல திட்டமிட்டனர் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இருப்பினும் நான் இன்னும் உயிருடன் இருப்பது அல்லாவின் கருணை. எனது தேசம் இல்லாமல் இருக்கிறேன். என் வீடு, உடைமைகள் எல்லாம் எரிக்கப்பட்டுவிட்டன என ஆடியோவில் ஹசீனா பேசியுள்ளார்.
আমি আর রেহানা যে বেঁচে গেলাম, বোধহয় মাত্র 20-25 মিনিটের একটা ব্যবধানে আমরা মৃত্যুর হাত থেকে রক্ষা পেয়েছি। আমার শুধু এটাই মনে হয় যে 21শে আগস্টের হত্যাকাণ্ডের থেকে বেঁচে যাওয়া বা কোটিপাড়া ওই বিশাল বোমের হাত থেকে বেঁচে যাওয়া, আবার এই 24 5ই আগস্ট এই বেঁচে যাওয়ার পিছনে নিশ্চয়ই আল্লাহর কোনো একটা ইচ্ছা আছে, আল্লাহর কোনো হাত আছে। নইলে এবারে তো বেঁচে যাওয়ার কথা না। তারা যেভাবে প্ল্যান করেছিল আমাকে হত্যা করার, সেটা আপনারা পরবর্তীতে দেখেছেন। তবুও এটা বোধহয় আল্লাহরই একটা রহমত, জানি না আল্লাহ আমাকে দিয়ে আরো কিছু কাজ করাতে চান বলেই বোধহয় আমি এখনো বেঁচে আছি। যদিও আমার কষ্ট হচ্ছে আমি আমার দেশ ছাড়া, ঘর ছাড়া, সবকিছু জ্বালিয়ে পুড়িয়ে দিয়েছে।
எனக்கும் தங்கைக்கும் வைக்கப்பட்ட குறி, 25 நிமிடம் மரண பிடியில் இருந்தேன். ஹசீனா audio leak. வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு விவகாரத்தில் அரசு பாரபட்சம் காட்டுவதாக மாணவர் அமைப்பினர் கடந்த ஆண்டு போராட்டத்தில் குதித்தனர். பல இடங்களில் வன்முறை வெடித்தது. இதில் 400க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். கடும் நெருக்கடி காரணமாக பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு ரகசியமாக வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதையடுத்து பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் அங்கு இடைக்கால அரசு அமைந்துள்ளது. இந்நிலையில் இப்போது ஷேக் ஹசீனா பேசிய ஆடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. வங்கதேசத்தில் என்னை கொல்ல சதி நடந்தது. நான் 25 நிமிடத்தில் மரணத்திலிருந்து தப்பித்தேன். நானும் எனது தங்கையும் 20 முதல் 25 நிமிட இடைவெளியில் உயிர் பிழைத்தோம். என்னை எப்படி கொல்ல திட்டமிட்டனர் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இருப்பினும் நான் இன்னும் உயிருடன் இருப்பது அல்லாவின் கருணை. எனது தேசம் இல்லாமல் இருக்கிறேன். என் வீடு, உடைமைகள் எல்லாம் எரிக்கப்பட்டுவிட்டன என ஆடியோவில் ஹசீனா பேசியுள்ளார்.
আমি আর রেহানা যে বেঁচে গেলাম, বোধহয় মাত্র 20-25 মিনিটের একটা ব্যবধানে আমরা মৃত্যুর হাত থেকে রক্ষা পেয়েছি। আমার শুধু এটাই মনে হয় যে 21 আগস্টের হত্যাকাণ্ডের থেকে বেঁচে যাওয়া বা কোটিপাড়া ওই বিশাল বোমের হাত থেকে বেঁচে যাওয়া, আবার এই 24 5ই আগস্ট এই বেঁচে যাওয়ার পিছনে নিশ্চয়ই আল্লাহর কোনো একটা ইচ্ছা আছে, আল্লাহর কোনো হাত আছে। নইলে এবারে তো বেঁচে যাওয়ার কথা না। তারা যেভাবে প্ল্যান করেছিল আমাকে হত্যা করার, সেটা আপনারা পরবর্তীতে দেখেছেন। তবুও এটা বোধহয় আল্লাহরই একটা রহমত। জানি না আল্লাহ আমাকে দিয়ে আরো কিছু কাজ করাতে চান বলেই বোধহয় আমি এখনো বেঁচে আছি। যদিও আমার কষ্ট হচ্ছে, আমি আমার দেশ ছাড়া, ঘর ছাড়া, সবকিছু জ্বালিয়ে পুড়িয়ে দিয়েছে।
ஒடிசாவில் வளர்ச்சி திட்டங்கள், சிங்கப்பூர் அரசுடன் ஒப்பந்தம். சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்தார். ஒடிசாவில் புவனேஸ்வர் அரசு மியூசியத்தில் அதிபர் தர்மன் உள்ளிட்டோரை கவர்னர் ஹரிபாபு, முதல்வர் மோகன் சரண் மாஜி வரவேற்றனர். மியூசியத்தில் நம் நாட்டு பாரம்பரியம், கலாச்சாரத்தை பறைசாற்றும் தொன்மை வாய்ந்த பொருட்களை பார்வையிட்டனர். புவனேஸ்வரில் நடந்த கைவினை பொருள் கண்காட்சியை பார்த்தனர். ஒடிசா பாரம்பரிய கைவினை கலைஞர்கள் தங்கள் படைப்புகள் குறித்து தர்மனிடம் விளக்கினர். அதிபரின் மனைவி UPI செயலி மூலம் பணம் செலுத்தி கைத்தறி புடவையை வாங்கினார். ஆட்டோவில் பயணித்து ஒடிசாவின் அழகை ரசித்த தர்மன் திறன் மேம்பாடு, செமி கண்டக்டர் உற்பத்தி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, பசுமை ஹைட்ரஜன் மற்றும் அம்மோனியா உற்பத்தி, தொழில் பூங்கா மேம்பாடு, தொழில்நுட்பம் மற்றும் நகர மேம்பாட்டு திட்டங்கள் தொடர்பாக சிங்கப்பூர், ஒடிசா அரசுகளிடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. ஒடிசாவில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தவும் வேலைவாய்ப்பை பெருக்கவும் சிங்கப்பூர் அரசுடன் இணைந்து நடவடிக்கை எடுத்துள்ளதாக முதல்வர் மோகன் சரண் மாஜி கூறினார்.